அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கவிஞர் வாணிதாசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து இயற்கை புனைவு கவிதைகளை எழுதுறதுல வந்து சிறந்தவர். இப்போ வந்து நம்ம குரூப் ஃபோர் சிலபஸில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த தலைப்பின் கீழே ஒவ்வொரு கவிஞர்களாக பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம கவிஞர் வாணிதாசனை பற்றி பார்க்க போகிறோம். கவிஞர்களை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. வாங்க இன்றைக்கி கவிஞர் வாணிதாசனை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் ஷார்ட்கட்டுக்காக என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த வாணி அப்படிங்கிறத வந்து நான் ஷார்ட்கட்டாக எடுத்திருக்கேன். இந்த வாணி அப்படிங்கிறது ஒரு சிறுமி, வெளிநாட்டில் வாழ்ந்துட்டுருக்கா. இவங்களுடைய அம்மா வந்து தமிழ்நாடு. இந்த குழந்தைக்கு இலக்கணம், தமிழ் இலக்கணம், இலக்கியம் இதெல்லாம் சொல்லித் தரணுன்றது அவங்க அம்மாக்கு ஆசை. அதனால் தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஷார்ட்கட் ஃபுல்லாகவே இருக்கும். ஓகே, வாங்க பார்க்கலாம். நம்ம ஆசிரியர் யாருன்னா வாணிதாசன். இயற்பெயர் வந்து எத்திராஜ் என்கிற அரங்கசாமி. இங்கே பாருங்க, இப்போ தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா, அந்த பொண்ணு அவங்க அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா எத்தி எத்தி உதப்பா. என்ன செய்வா? எத்தி எத்தி உதைப்பா. நம்ம எத்திராஜ் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வாணிதாசன் பிறந்த இடம் வந்து புதுவையை அடுத்த வில்லியனூர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ த இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஓகே நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சுட்டா புது வில்லி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஓடி போயிடுறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, பெற்றோர் வந்து அரங்க திருக்காமு துளசி அம்மாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க பெற்றோர் என்ன நினைக்கிறாங்க, இவ வந்து இவ்வளோ சேட்டை பண்ணுறாளே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரங்கநாதர் திருக்கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே போய் துளசி வாங்கி கொடுத்தா எல்லாம் சரியாக போயிடும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவள் அந்த துளசியில் என்ன செஞ்சிடறா அப்படின்னா தூக்கி போட்டுறா. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம அரங்க திருக்காமு துளசி அம்மாளை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். யார்? வாணிதாசனுடைய ஆசிரியர் பாரதிதாசன். இது நம்மளுக்கு எளிமையாக ஞாபகம் வந்துடும். அடுத்து பாருங்க, சிறப்பு என்னன்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டப்படுறாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தமிழ் அவ வந்து என்ன பண்றா, தமிழ் வந்து தமிழில் இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாம் ஒர்த்தானது, அதை வந்து கற்றுக்காம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னா வேற எல்லா வேலையும் அவள் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கான்னா பார்த்துட்டு இருக்கா. தமிழ்நா தமிழில் இருக்க வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா ஒர்த்தான வேர்ட்ஸு, அதை வந்து கற்றுக்காம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னா சேட்டை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, சிறப்பு பெயர்கள்னு பார்த்தா கவிஞரேறு பாவலர் மணி. ஓகேவா, சிறப்பு பெயர்கள் என்ன வாணிதாசனுக்கு? கவிஞரேறு பாவலர் மணி. ஓகே, கவின்றது அவளோட ஃப்ரெண்டு. அப்போ அதுக்கு அந்த கவி வந்து என்ன பண்ணுவா, கவி வந்தாலும் அவன் மேலே ஏறி உக்காந்துக்குவா. அதான் கவிஞர் ஏறு. கவி வந்தாலே ஏறி உக்காந்துக்குவா. பாவம் அவ என்ன பண்ணுவா, அவள் கழுத்தில் போட்டிருக்க மணியெல்லாம் அவ என்ன செஞ்சிருவா, பிச்சிருவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் சிறப்பு பெயர்கள் கவிஞரேறு பாவலர் மணி அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். அடுத்து தெரிந்த மொழிகள்னு பார்த்தா தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த மொழிகள்லாம் வாணிதாசனுக்கு தெரியும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து என்ன பண்ணுறா, அவள் வந்து அவளுக்கு இங்கிலீஷ் தானே தெரியும். அவங்க அம்மா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தனால குழந்தைய தமிழ் மீடியத்தில் தான் போகணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு, அவளோட ஃப்ரெண்டெல்லாம் ஃப்ரெஞ்சை தான் நான் அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறேன், ஃப்ரெண்டெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தெலுங்கு மீடியத்தில் தான் படிக்கிறாங்க. அதனால் அவன் அங்கே போய் சேர்ந்துக்கிறேன்றா. இருந்தாலும் அவங்க அம்மா வந்து தமிழகத்துக்கு தானே கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மீடியத்துலேயே அவங்க வந்து என்ன செஞ்சுறாங்கன்னா போட்டுறாங்க.
ஓகே, அப்போ வந்து அடுத்து பாருங்கள், இவரது பாடல்கள் மொழிபெயர்க்கப்பட்ட மொழி என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உருசியம், ஆங்கிலம் கொடுத்துருக்காங்க. அவள் வந்து தமிழ் மீடியத்தில் போட்டாங்களா, அதனால் என்ன செய்கிறா அப்படின்னா உருகி உருகி அழுகிறா. அழுது வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா அவளே வந்து என்ன பண்ணுறா, தமிழ்லாம் த மொழிபெயர்க்கிறா. எப்படி மொழிபெயர்க்கனா இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறா. எப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவள் மாற்றி அவளுக்கு தகுந்த அப்படி மாற்றிக்கிறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், இவரது பாடல்கள் இடம்பெற்ற நூல்கள் பாருங்கள். சாகித்ய அகாடமி வெளியிட்ட தமிழக கவிதை களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு நூலில் இவரது பாடல்கள் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தென்மொழிகள் புத்தக வெளியீட்டுக் கழகம் அவங்க வெளியிட்ட புது தமிழ் கவிமலர்கள் அப்படிங்கிற நூல்லையும் இவரது பாடல்கள் வந்து வெளிவந்திருக்கு. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து அவளுக்கு வந்து என்ன செய்யறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கவிதையும் சொல்லி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் புது புது தமிழாக அவளுக்கு வந்து அவ கவி இருக்க பற்றி அவ அவங்க அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு அவள் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கான்னா கற்றுக் கொடுத்துட்ருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், அகர முதலி. அகர முதலின்னா நம்மளுக்கு தெரியும் டிக்ஷனரி. இந்த டிக்ஷனரி வந்து அவர் வந்து தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. யார்? பாரதி வாணிதாசன் வெளியிட்டிருக்காரு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, அவளுக்கு வந்து தமிழ் ஃப்ரெண்ட்ஸுனாவே பிடிக்காது. யாருக்கு? அந்த வாணின்ற பொண்ணுக்கு. அப்போ தமிழ் ஃப்ரெண்ட்ஸுனாலே பிடிக்காது, வாணிக்கு தமிழ் ஃப்ரெண்டுனாலே பிடிக்காது. கையை என்ன பண்ணிடுவானா உடச்சிருவா. என்ன செஞ்சிருவா, கையை வந்து உடச்சிருவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க விருது. விருது வந்து பாருங்க, பிரெஞ்சு அரசு வந்து செவாலியர் விருது கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஃப்ரெண்டு வந்து யாரோட ஃப்ரெண்டு, அந்த வாணி அந்த பொண்ணோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து என்ன பண்ண முடியாது, சமாளிக்கவே முடியாது. செவாலியை தான் நம்ம செமாலின் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம் ஷார்ட்கட்டுக்காக. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ண முடியாது, சமாளிக்கவே முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அவருடைய பிறப்பு பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு பிறந்திருக்காரு. அவருடைய இறப்பு வந்து ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இறந்திருக்காரு. ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது அடுத்த டேப்லெட் காலம் அவருடைய நூல்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு குட்டி ஷார்ட்கட் ஸ்டோரி ஃபார்மேட்டில் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் வாணிதாசனுடைய நூல்கள். நூல்கள் என்னென்ன அப்படின்னா, தீர்த்த யாத்திரை, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், எழில் விருத்தம், பொங்கல் பரிசு, இன்ப இலக்கியம், இரவு வரவில்லை, சிறுத்த நுணா இனிக்கும் பாட்டு, குழந்தை இலக்கியம், தமிழச்சி, இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இப்போ அந்த குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணுது, அதனால் ஊரில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்களோ, அந்த குழந்தை மேலே தீர்த்தம் தெளிச்சா அது சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய வந்து என்ன செய்கிறாங்கன்னா யாத்திரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் என்ன செய்கிறாங்கன்னா தீர்த்தம் தெளிக்கிறாங்க. அதான் தீர்த்த யாத்திரை. அப்போ தெளிச்சுட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு முல்லை கொடியை அவள் பார்க்குறா. அந்த கொடி முல்லையானது எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னா தொடுவானம் வரைக்கும் வளர்ந்துருக்கு. அதோடைய அழகுல, அதாவது அழகுக்கு இன்னொன்று தான் எழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகு எழிலாக அதை வந்து என்ன பண்ணிடுறான்னா ஓவியம் வரைகிறா. அந்த ஓவியத்தை எப்படி வரைகிறான்னா விறுவிறுன்னு வரைகிறா.
அந்த எழில் ஓவியத்தை எப்படி வரைகிறா? விறுவிறுன்னு வரைகிறா. ஏன் விறுவிறுன்னு வரைகிறா அப்படின்னா, அடுத்த நாள் வந்து என்ன செய்யுதுன்னா பொங்கல் விழா வருது. அதனால் அவங்க அம்மாவுக்கு அதை வந்து என்ன செய்யலான்னு பொங்கல் பரிசாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக விறுவிறுன்னு வரைஞ்சிட்ருக்கா. ஓகே, அந்த பொங்கல் பரிசோடு சேர்ந்து இன்னொரு இன்ப அதிர்ச்சியும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பொங்கல் பரிசோட இலக்கிய புத்தகங்களையும் அவங்க அம்மாவுக்கு பரிசாக கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறா. அப்போ வந்து என்ன பண்ணுறா, முடிஞ்சிருச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு, இன்னும் இரவு வரவே இல்லை. இரவு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த நாள் காலையில் வரும். அதனால் ஒரு பரபரப்பாகவே என்ன செய்கிறான்னா இருக்கிறா. அது வந்து அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ அவங்க அம்மா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சிரிச்சுக்கிட்டே ஒரு இனிமையான ஒரு பாட்டு பாடுறாங்க. அதான் சிரித்த நுண்ணாய் நீக்கும் பாட்டு. இனிமையான பாட்டு பாடுறப்ப என்ன செய்கிறாங்க, அந்த பாட்டோடு சேர்ந்து அந்த பாட்டுக்குள்ளே அந்த குழந்தைக்கு தேவையான இலக்கியங்கள் அத்தனையுமே அவங்க கற்றுக் கொடுத்துறாங்க. ஏன்னா அவங்க ஒரு தமிழச்சி இல்லையா, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லையா, அதனால அந்த பாட்டிலேயே எல்லா வகையான இலக்கியத்தையும் அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த குழந்தை வந்து தமிழ் மீது ரொம்ப ஆர்வம் வருது. அதுக்கப்புறமா அப்போ அவள் வந்து என்ன செய்கிறா, தமிழை நல்லா கற்றுக்குறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இதுலேயே வந்து பாருங்கன்னா நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற சில இதெல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், இன்ப இலக்கியம்னு இருக்குது, இந்த இடத்துல குழந்தை இலக்கியம்னு இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து குழந்தை செல்வம்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதியிருப்பாங்க. அது வந்து நம்ம குழந்தை செல்வம் வேண்டி விநாயகர்கிட்ட போவாங்க இல்லையா, அது அப்படி ஞாபகம் வந்துடும். குழந்தை இலக்கியம்னா நம்மளுக்கு வாணிதாசன் ஞாபகம் வந்துடணும். இங்கே பாருங்கள், இன்ப இலக்கியம்னு ஒன்று இருக்குது. இன்ப இலக்கியம் இளைஞர் இலக்கியம்னு சொல்லிட்டு பாரதிதாசன் எழுதியிருப்பார். இது வந்து இன்ப இலக்கியம். ஸோ இளைஞர் இலக்கியம்ன்றது நம்ம அதுக்கு அங்கே ஷார்ட்கட் போட்டிருப்போம், அதனால் எந்த கன்ஃபியூஸும் ஆகாது. அடுத்து பாருங்கள், இங்கே லெவன்த்து ஒன்று தமிழச்சின்னு இருக்குது. பாரதிதாசன் தமிழச்சியின் கத்தி அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். அப்போ இந்த கண்ணகி கையில் வந்து சிலம்புக்கு பதிலாக கத்தி இருந்துச்சுன்னு அந்த ஸ்டோரியில் சொன்னேன் இல்லையா. இங்கே வந்து வெறும் தமிழ்ச்சி, இவங்க இது வந்து இவங்க அம்மா வந்து தமிழச்சி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துடும். So no confusion. இது வந்து இந்த ஷார்ட்கட் வந்து ரொம்ப நாளைக்கு ஞாபகம் இருக்கும், மறக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.